பாலசிங்கம் அவர்கிட்ட வந்துடுறேன். ரொம்ப சிம்பிள் சார். வேந்தர் நியமனம், வேந்தர் இவர் தான், ஆனால் துணைவேந்தர் இவர் நியமிக்கக்கூடாது, நாங்கள் தான் நியமிப்போம் அப்படின்னு சொல்கிறச்சே அவருக்கு ஒரு சின்ன ஜர்க்கு இருக்காது. இதெல்லாம் நான் எங்க பண்ணணும், என்னுடைய டொமைனுங்க, என் கூட இருக்கிற வேலைங்க, இது திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டு நீங்கள் பண்ணாதீங்க, இனிமேல் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஒருவேளை வேந்தரையே நீக்கணும்னாலும் நீங்கள் அதுக்கு கையெழுத்து போட்டு கொடுங்க, அந்த பில்லை நாங்கள் கொண்டு வரோம்னு சொன்னால் எந்த கவர்னர் ஒத்துப்பார்? அதனால தான் கவர்னர் ரொம்ப தெளிவாக இதெல்லாம் எதிர்க்கிறாரு அப்படின்றது அவங்க தரப்பு வாதம். ஆனால் இதில் பிரச்சனை என்னன்னா, நாலு வருஷமாக தொடரக்கூடிய இந்த பிரச்சனைனால மக்கள் மக்கள் எண்ட் யூசர்ஸ், கவர்னர் வர்சஸ் சிஎம்ல பாதிக்கப்படுவது மக்கள். ஒட்டுமொத்தமாக இந்த சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கொடுத்த அப்சர்வேஷனையும் இந்த நிகழ்வுகளையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சுப்ரீம் கோர்ட் கடந்த மூன்று நாட்களாக கொடுக்க அந்த விவாதங்களை பார்க்கிற போது, அங்கே அந்த அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் பார்க்குற போது எந்த அளவிற்கு கவர்னர் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுகிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது.
ம்
கண்டித்திருக்கிறது உச்சநீதிமன்றம் கவர்னருடைய நடவடிக்கைகளை கண்டித்திருக்கிறது.
ம் ம்
ஒரு பொறுப்புள்ள கவர்னர், நம்முடைய தோழர் சொன்னார் நந்தகுமார், ஒரு மாநில அரசுக்கும் ம மைய அரசுக்கும் இணைப்பு பாலமாக ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய வகையில் செயல்படுவதற்கு தான் ஒரு கவர்னர் நாங்கள்.
ம் பாலம்
ஆனால் கவர்னர் நியமனத்தை குறித்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் என்ன அந்த டிபேட்ஸில் என்ன பேசியிருக்காங்கன்னா, கவர்னரை வந்து ஒரு ஆர்னமெண்டல் போஸ்ட்டாகவே பார்க்குறாங்க.
ஹெட். ம்
இன்னொன்று வந்து அவரை எலெக்ட் பண்ணணுமா அல்லது வந்து நாமினேட் பண்ணணுமா என்பது பற்றியான விவாதங்களுக்கு பிறகு இந்த சூழலை வந்து உருவாக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலை கவர்னருக்கான அதிகாரத்தோடு அரசமைப்பு சட்டத்தில் அதில் ஒரு கிரே ஏரியா இருக்குதுன்னு சொல்கிறாரு.
ம்
கிரே ஏரியா இருக்குது. ஆனால் அந்த கிரே ஏரியாவில் அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சட்டத்தை உருவாக்குகிற போது இப்படிப்பட்ட RN Ravi போன்ற கவர்னர் வருவார்னு அவங்களுக்கு தெரியாது.
ம்
இன்னும் சொல்ல போனால் அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி என்ன பெரும்பான்மையான மெம்பர்கள் வந்து யாருன்னு பார்த்தா காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவர்கள்.
ம்
அந்த காங்கிரஸ் கட்சி என்ன நினைக்க நினைச்சிருக்கும்னா, அந்த காலத்தில் ஒரே கட்சி தான் ஆளும், மாநிலத்திலும் ஆளும் மத்தியிலும் ஆளும் என்கிற கண்ணோட்டத்தோட கூட அவங்க இருந்திருப்பாங்க. ஒன்று.
ம்
ரெண்டாவது, கவர்னராக வரக்கூடியவர்கள் எல்லாம் மாண்புள்ளவர்களாக இருப்பாங்க, அரசமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க, நேர்மையானவர்களாக இருப்பாங்க, நீதியின்பால் அக்கறை கொண்டவர்களாக இருப்பாங்க, மக்களுக்கு எதிராக இருக்க மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த கவர்னர் என்ற பொறுப்பையே உருவாக்கி இருப்பதாக நான் கருதுகிறேன்.
ம் ம் ம்
ஆனால் நேர்மாறாக நம்முடைய கவர்னர் அரசமைப்பு சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறார், மரபுகளுக்கும் எதிர்பாக எதிராக இருக்கிறார், தார்மீக அடிப்படையிலும் அவர் எதிராக தான் இருக்கிறார்.
ம்
அப்போது அதிகாரம் என்பது ரெண்டு, இவர் நம்ம தோழர் ராம்கி அவர் சொல்றார் அதிகார மையங்கள் இரண்டு.
ம்
எப்படி அதிகார மையங்கள் இரண்டு இருக்க முடியும்? ஒன்று தான் அதிகார மையம். அதிகாரம் என்பது மக்கள் தான் அதிகாரத்தை தர முடியும், மக்கள்கிட்ட இருந்தால் அதிகாரம். அப்போ மக்கள் யார்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க? கவர்னர் பொறுப்பு என்பது குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்டது. அது எதுவும் எலெக்டட் பர்சன் கிடையாது. அவர் ஒரு ஆர்னமெண்டல் ஸ்டேட் ஹெட்டு, அவ்வளோதான். அதை தவிர அவருக்கு என்ன அதிகாரம்? அவருக்கு சில குறிப்பிட்ட அதிகாரங்களை அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆஃப்கோர்ஸ் சட்டப்பிரிவு இரநூறு மேல்கோட் காட்டுறாங்க, அதில் அவர் சொல்றாரு ஏன்?
ஆனால் சரி, இரநூறு இரநூறுல மேற்கோள் காட்டக்கூடிய இரநூறுல கூட அவருக்கு என்ன சொல்லுது? இதே மாதிரியான ஒரு இஷ்யூ வந்து கே ஆர் நாராயணனுக்கு வருது.
ம்
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து நியமனம் குறித்து கே ஆர் நாராயணன் குடியரசுத் தலைவராக இருந்தபோது வருது. அப்போ அவர் வந்து அதில் வந்து திருப்பி அனுப்புகிறார், வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு திருப்பி அனுப்புகிறார், ரீகன்சிடர் பண்ணுன்னு சொல்லி நோட் போட்டு அனுப்புகிறார்.
ம் ம்
அதுக்கு பிறகு அதை வந்து அவங்க அப்படியே நிறுத்திட்டாங்க.
ம்
வாஜ்பாய் கவர்மெண்ட்டு நிறுத்திட்டாங்க, அது பண்ணலை. அதை அந்த அந்த அவருடைய குறிப்புகளுக்கு பிறகு பண்ணலை. ஆனால் இங்கே கவர்னர் என்ன பண்ணலாம்? ஒன்று வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா வந்து திருப்பி அனுப்பணும். அவர் திருப்பி அனுப்புறதுக்கு அதிகாரம் இருக்குது. அப்போ திருப்பி அனுப்பணும்.
right
திருப்பி அனுப்பிய பிறகு மறுபடியும் எந்த சேஞ்சஸும் இல்லாமல் அப்படியே திருப்பி சட்டமன்றத்திலிருந்து அரசு வந்து அனுப்பிச்சிச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணணும். இதுதான் அவர் செய்ய வேண்டிய வேலை.
right
இதை தாண்டி அவருக்கு என்ன வேலை?
right I get your point.
அவருக்கு என்ன அவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆளுநர் முட்டுக்கட்டையாக இருக்கிறார்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்லும் பொழுது ஆளுநர் தரப்பு, அதாவது அரசு தரப்பிலிருந்து பேசக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் காரணங்களுக்காக இந்த துணைவேந்தர் நியமன மசோதா கொண்டு வரப்படுகிறது, இது எப்படி சார் நான் கையெழுத்திட முடியும் அவருன்ற கேள்வியே வைக்கிறாங்க.
துணைவேந்தர் நியமனம் மட்டுமல்ல, அவர் அவர் வந்து எல்லா விஷயங்களிலும் வெறுமனே நிர்வாக ரீதியில் மட்டும் அவர் செயல்படலை.
ம்
இன்னைக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் ஊழியரை போல, ஆர்எஸ்எஸ் உடைய நிர்வாகியை போல தான் அவர் செயல்படுறார்.
ம்
ஒன்று, அவருடைய ஆளுநர் அலுவலகம் என்பது கமலாய் கமலாலயம் இருக்குது, அதனுடைய பிரான்ச் ரெண்டு, நாக்பூர் அலுவலகத்தினுடைய ரெண்டு என்கிற அளவில் தான் அவருடைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது.
ம் ம்
ஒரு பக்கம் வந்து நிர்வாகத்துக்கு எதிராக, அரசுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக வேலை செய்கிறார். ஒரு பில்லை நிறுத்துறாங்கன்னா ஒரு பில்லு இல்லை, அது அந்த ஒரு பில்லை சுற்றி ஆயிரக்கணக்கான முடிவுகள் எடுக்க வேண்டிய ஆயிரக்கணக்கான கோப்புகள் அதில் அடங்கி இருக்குது.
ம் ம்
ஆனால் அவர் மூணு வருஷம் நிறுத்துறாருன்னா எப்படி அது ரீசனபிள் டைம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்குது. As long as as soon as அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்குது. ஆஸ் சூன் as ஒரு கவர்னர் ஒரு கோப்புல பார்த்து அதுக்கான பதிலை சொல்றதுக்கு, அதுக்கான முடிவு எடுப்பதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆனால் அதில் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை சேர்க்க கவர்னர் விரும்புகிறார், அதனால நேரம் எடுத்துக்கிறாரு.
அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அது அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
Right
உங்கள் விருப்பப்படியில் நடக்க முடியாது. அவர் சொன்னார், நம்ம ராம்கி, அதாவது வந்து நியாயம் இருக்கிறது, கவர்னர் பக்கம் நியாயம் இருக்கிறது. நியாயமெல்லாம் கிடையாது. கவர்னர் அவருடைய நியாயத்தெல்லாம் இங்கே கேட்கல, நீதி இருக்குதான்னு பாருங்க.
ரைட்டு
நீதி பக்கம்தான் நீங்கள் நிற்கணும். நீதியின் பக்கம் நிற்கிறாரா? கவர்னருடைய நியாயத்தை பற்றி இங்கே எங்களுக்கு கவலை கிடையாது. அவர் நீதியின் பால், ஜஸ்டிஸ் என்பது வேற, நியாயம் நீதி என்பது வேற, நியாயம் என்பது வேற. ஆளாளுக்கு ஒரு ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் நீதி என்பது ஒன்று தான். ஆனால் நீதியின்படி அவர் செயல்படவில்லை, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் கலாச்சார விஷயங்களை இல்லை, பண்பாட்டு விஷயங்களை திணிக்க முயற்சிக்கிறார்.
ரைட்
எந்த பண்பாட்டை திணிக்க முயற்சிக்கிறார்? சனாதன தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கான அந்த பண்பாட்டு திணிப்பை தான் இங்கே நம்ம நிலைநிறுத்துவதற்காக அவர் முயற்சிக்கிறார்.
right ரைட் நான் புரிஞ்சுக்கிறேன். நான் பாலசிங்கம் அவர்கிட்ட தான் வரணும்னு சார். இதுக்கு இது
அவர் சொன்ன விஷயத்தில் நான் தொடரட்டுங்களா?
இந்த பூஞ்சி கமிஷன், சர்க்காரியா கமிஷன், ராஜமன்னார் கமிஷன், அதனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் முக்கியமான ரெக்கமெண்டேஷன் மூணு இருக்குது. அதில் ஒன்று வந்து க கவர்னரை அப்பாயிண்ட் பண்ணும்போது அந்த மாநிலத்தினுடைய சீஃப் மினிஸ்டரை வந்து கலந்து ஆலோசித்து நியமனம் பண்ணணும்னு ஒன்று இருக்குது.
ஆ ரைட்டு,
ரெண்டாவது, அவர் எந்த கட்சியும், அதாவது ஆளுகிற அந்த மாநிலத்தில் ஆளுகிற கட்சியோ அல்லது ம மையத்தில் ஆளுகிற கட்சியோ அதை சார்ந்தவராக இல்லாதவராக இருக்கணும்னு சொல்லுது ரெண்டாவது முக்கியமான ரெக்கமெண்டேஷன். மூணாவது ரெக்கமெண்டேஷன், இந்த மசோதாக்களெல்லாம் கவர்னருக்கு அனுப்பப்படுகிற போது அதுக்கு ஒரு காலக்கெடு வரம்பு வந்து வைக்கணும்னு சொல்லுது, டெட்லைன்.
டெட்லைன் இருக்கணும்.
அதுக்கு வந்து இவருக்கு வந்து ஏறத்தாழ குடியரசுத் தலைவருக்கு நானூறு நாட்கள் சொல்கிறாங்க, நாலு மாதம்.
நாலு மாசம் நாலு மாசம் கவர்னருக்கு வந்து ஒரு மாசம்.
கவர்னர் மூணு ஒரு மாதம். அதுக்குள்ளே வந்து அந்த வரம்பு வந்து அவங்க அதை வந்து நடைமுறைப்படுத்தணும். அதை நடைமுறை ஏன் சரி காங்கிரஸ் கட்சி தான் அதை நடைமுறைப்படுத்தலை, இப்போ ஏன் bjp பண்ணல? அந்த ராஜமன்னார் கமிஷனையும் சர்க்காரி கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனையும் பூஞ்சி கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனையும் அவங்க ஏன் பண்ணலை? ஏன்னா இந்த இந்த மையத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஒரு ஏஜென்ட்டாக தான் இன்றைக்கி வந்து இருக்கார். யார்? நம்முடைய ஆர் என்
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் ஆட்சி கலைப்புலேருந்து காரணமாக இருந்த
இல்லை இல்லை இருங்க
காங்கிரஸ் முதற்கொண்டு எல்லாருமே இதுதான் மத்திய
கவர்னர் என்பது.
ஆனால் ஆனால்
அரசாங்கத்துல வரீங்க, மாநில உரிமையை
Right right,
ஆனால் இருங்க,
பறிக்கிறது.
I get I get point, I get நன்றி.
அவங்களுக்கு
காங்கிரஸும் அதே தான், bjp அதே
Right right
இருங்க, நான் நான் நான்
தான்.
right right.
அந்த பாயிண்ட் சொல்கிறேன். காங்கிரஸுக்கு அந்த எண்ணம் இருந்தது, அதே மாதிரி தான் ஏஜென்ட்டுகளாக இருந்தாங்கன்றது அது அது ஒரு வேற விஷயம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கவர்னர், அதாவது bjp க்கும் காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு என்னன்னா, அது அரசியல் காரணங்களுக்காக அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
ஆ, இப்போ இது என்ன சொல்லுவோம்?
இரு நான் சொல்கிறேன், அரசியல் காரணங்களுக்காக காங்கிரஸ் செஞ்சிருப்பாங்கன்னு கூட நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் bjp திட்டமிட்டு சனாதன தர்மத்தை எதிர்க்கக்கூடிய அமைப்புகள் மாநிலங்கள் எது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் இப்போ வந்து bjp ஆட்சி செய்யாத மாநிலங்கள் கவர்னர்கள் வந்து இடையூறு தராங்க. ஆனால் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கும் கேரளாவுக்கும் கொடுக்கக்கூடிய இடையூறுகள் என்பது எதனால் அப்படின்னு ஒரு கேள்வி வைத்தார்.
நான் அரசியல் காரணமாக பார்க்கலையா? ஏன்னா இங்கே ஜெயிக்க அவங்க முய முனையிறாங்க, வாக்கு வங்கி ஏற்றணும்.
அரசியல் காரணம் மட்டும் இல்லை, அவங்க மா அவங்க கவர்னர் வந்து மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறாரு, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கிறாரு, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறார்.
ரைட்,
அதை தாண்டி எல்லாவற்றுக்கும் தாண்டி அவருக்கு பிரச்சனை என்னன்னா சித்தாந்த ரீதியான பிரச்சனை.
ஸோ சித்தாந்த ரீதியிலான பிரச்சனை.
தமிழ்நாட்டில் திராவிட சித்தாந்தம் இருக்கிறது, பெரியாருடைய கருத்தியல் இருக்குது, அங்கே கேரளாவில் வந்து கம்யூனிச கருத்தியல் இருக்குது.
ம்
அந்த கருத்தியலுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை தொடுப்பதற்கான ஒரு ஏஜென்ட்டாக தான் இன்னைக்கு வந்து ஆர் என் ரவி இருக்கார்.
ரைட், சித்தாந்த ரீதியிலான விஷயங்களுக்கு எதிர்ப்பாகத்தான் கவர்னர்.